பிரியமான சகோதரனே சகோதரியே, நீ அலைந்து திரிவதில்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட தீர்க்க தரிசனம் அந்த வார்த்தையை பேசுறார். எரேமியா நாலு ஒன்று, நீ உன் அருவருப்புகளை என் பார்வையிலிருந்து அகற்றிவிட்டால் நீ இனி அலைந்து திரிவதில்லை. இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நிறைய சூழ்நிலைகளில் நம்ம சில காரியங்களை அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். என்ன அப்படின்னா, ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத காரியத்தை நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செய்வோம். ஆண்டவருக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ அது நம்மளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், அது ரொம்ப ஆசையாக இருக்கும், அதை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அதை செய்து கொண்டு அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால தான் நீ இன்னும் அலைஞ்சிட்டு இருக்க. சில கம்பெனிலாம் ஆண்டவர் நம்மளுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருப்பார். நம்ம அலட்சியப்படுத்தி ஏனோ தானோன்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல போய் ஜாயின் பண்ணிடுவோம். நம்ம நினைப்போம் இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிடுவோம். ஆனால் அங்கே போய் நிறைய தேவையில்லாத காரியங்களை நாம் செய்கிறதுனால நம்முடைய அலைச்சல்கள் அதிகமாகிறது. சில சூழ்நிலைகளில் நம்ம வீட்டில் ஆண்டவரோடு சரியாக இல்லாததுனால நம்ம குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள ஒரே அலைச்சல், ஒரே மெடிக்கல் செலவு, ஒரே மற்ற காரியங்கள்லாம் அலைஞ்சு திரிஞ்சு அப்படியே கடனுக்கு மேலே கடன், அப்படியே டென்ஷனாகி உட்காந்துட்டு இருக்கீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன்கிட்ட சில அருவருப்புகள் இருக்க, அதை என்கிட்ட நீ அகற்றி போடு. நீ செய்யக்கூடாதுன்னு சொன்ன சில காரியத்தை செஞ்சுட்டு இருக்கிற, டிவியில் இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்துட்டு இருக்கிற மகளே, டிவி பார்க்குற, சினிமா பார்க்குற, மொபைல் பார்க்குற, தேவையில்லாத ஆபாச காரியங்களை பார்த்துட்டு இருக்க மகனே மகளே, நீ இதெல்லாம் என்னை விட்டு நீ அகற்றி போட்டால் நீ அலைந்து திரிவதில்லை. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்றாருங்க. சகோதரி உன்னோடு தான், சகோதர தம்பி உன்னோடு தான் ஆண்டவர் பேசிட்டு இருக்காரு. நீ அலைஞ்சிட்டு இருக்கிற, பிரயாசப்படுற, ஒண்ணு கையில ஒட்டலை. உன்கிட்ட இருக்கிற ஆபாசங்களையும் உன்கிட்ட இருக்கிற தேவையில்லாத காரியங்களையும் அகற்றி போடு, நீ அலைந்து திரிவதில்லை என்று சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.